பார்க்க போகிற சம் வந்து 2 மார்க்ஸ் சம் தான் இதுவுமே. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ இன்ட்டு பி கொடுத்துட்டாங்க. இதுதான் ஏ இன்ட்டு பின்னு சொல்லிட்டாங்க. எனில் ஏ மற்றும் பிஏ காண்க சொல்லியிருக்காங்க. ஏ மற்றும் பிஏ காண்க ரொம்ப ரொம்ப ஈஸியான சம். எப்படின்னா அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஏ என்ன தெரியுமா பண்ணணும், இந்த ஃபர்ஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா நம்பர்ஸ், அதெல்லாம் தான் ஏ. செகண்ட் இருக்க நம்பர்ஸ்லாம் என்னது, பி. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் என்ன நம்பர் இருக்கு, ப்ராக்கெட்டுக்குள்ள 3 இருக்கு, திருப்பி 3 இருக்கு, அதனால நம்ம போட வேணாம், அதே 3 தான் இருக்கு. அடுத்தது 5 இருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டு தான் ஏ. ஓகேவா? முடிஞ்சிருச்சு. பி என்னது, 2 இருக்கு, திருப்பி ஓப்பன் ப்ராக்கெட் போட்டு 2. அடுத்து என்ன இருக்கு, 4. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2 இருக்கு, ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம், அதனால போட வேண்டாம். திருப்பி 4 இருக்கு, ஆல்ரெடி போட்டுட்டோம், போட வேண்டாம். அவ்வளோதான். க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணணும். இவ்வளோதான் ஆன்சர். இதுக்கு 2 மார்க்ஸ். ஓகேங்களா? புரிஞ்சுதா? இதே மாதிரி தான் ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? Thank you.